பிபிசியின் பிரபலமான பனோராமா ஆவண நிகழ்ச்சியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் உரை திட்டமிட்டு படத்தொகுப்பு செய்யப்பட்டமை தொடர்பில் பிபிசி மன்னிப்பு கோரியுள்ளது. எனினும் ட்ரம்பின் இழப்பீட்டு கோரிக்கையை நிராகரித்துள்ளது.
பிபிசி தனது பிரபலமான பனோரமா ஆவண நிகழ்ச்சி பார்வையாளர்களை தவறாக வழிநடத்தியதான சர்ச்சை அந்த நிறுவனத்தில் முக்கிய பதவிகளை அசைத்துள்ளது. இதன் அடிப்படையில் பிபிசி இயக்குநர் நாயகம் டிம் டேவியும் செய்திப் பிரிவின் தலைமை நிர்வாக அதிகாரி டெபோரா டர்னஸும் தமது பதவிகளை துறந்துள்ளனர். பனோரமா ஆவண நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்பட்ட அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் உரை திட்டமிட்டு படத்தொகுப்பு செய்யப்பட்டதால் அது பார்வையாளர்களை தவறாக வழிநடத்தியதான சர்ச்சை மற்றும் விமர்சனங்களை தொடர்ந்து இருவரும் பதவி விலகினர். இந்த நிலையில் 2021ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி வெளியான நிகழ்ச்சியில் தனது உரை கொலை செய்யப்பட்டு பார்வையாளர்களுக்கு வழங்கப்பட்ட விதம் ஏமாற்றமானது என அமெரிக்க ஜனாதிபதி கூறினார். இதனால் பிபிசி நிறுவனம் மன்னிப்பு கோரி இழப்பீடு வழங்காவிட்டால் 1 பில்லியன் அமெரிக்க டாலர் நஷ்டஈடு கோரி வழக்கு தொடரவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே பிபிசி நிறுவனம் மன்னிப்பு கோரியுள்ளது.